சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற அரிட்டாபட்டியை சேர்ந்த இளவ நாயகர் கொண்டிருக்கிறீர்கள். மதுரை மாவட்டம் மதுரை மேற்கு ஒன்றியம் வடக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி சார்பாக முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு மிக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவுடைய இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புதலை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய மாநில பொருளாளர் அண்ணன் முத்துப்பாண்டி அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்போடு அழைக்கின்றார். அண்ணே கொஞ்சம் இடம் கொடுங்க. அவர்கள் அழைப்புதலை சிறப்பித்த தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய மாநில பொருளாளர் மணப்பட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டி அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக கொண்டாடி கொடுக்கிறார். அழைப்புதல் ஏற்று சிறப்பித்த அண்ணன் முத்துப்பாண்டி அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக கொண்டாடி கொடுக்கிறார். ஒரு இடம் கொடுப்பா. தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகாமையில் உள்ள வேளாங்கப்பட்டியை சேர்ந்த கோயில் அவரது காலை. அந்த காலை எப்படி முடிந்து பரிசுத்தை மதுரை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம் என்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற அரிட்டாபட்டியை சேர்ந்த இளம் நாயகர் வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய மாநில பொருளாளர் மணப்பட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது காலை வாடிவாசல் அருகே கொண்டு வருமாறு கூறியிருக்கிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றத்தை சேர்ந்த ஐக்கிய நண்பர்கள் தாங்களை ஐக்கிய நண்பர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கூறியிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாரணி வலியத்தை சேர்ந்த TSR construction உரிமையாளர் திரு செல்வகுமார் பெரிய விருப்பன் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல என்று 501 வழங்கி சிறப்பித்துள்ளார். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாரணி வலையத்தை சேர்ந்த TSR construction உரிமையாளர் திரு செல்வகுமார் பெரியசாமி அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு 501 வழங்கி சிறப்பித்துள்ளார். மேலும் விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 10,101 பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, அருணாபட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, வேளாங்கப்பட்டியை சேர்ந்த கோயில் கோளாளர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு தினத்தை முன்னிட்டு மதுரை மேற்கு வடக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி சார்பாக மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவுடைய ஏழாவது ஒரு நிகழ்ச்சியிலே தற்சமயம் கலந்து கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் வேளாங்கப்பட்டியை சேர்ந்த கோவில் காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தொகை மதுரை மாவட்டத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் ஒரே நோக்கத்தோடு வடமாடு என்றாலே வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற அரிட்டாபட்டியை சேர்ந்த ஏம நாயகம் என்ற வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். ஒன்றல்ல இரண்டல்ல 10,001. மேலும் மாரணி வாடிவாசலை சேர்ந்த PSR construction உரிமையாளர் செல்வகுமார் பெரிய கருப்பன் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் விழா கமிட்டி வழங்கும் பரிசுத்தை ஒன்றல்ல இரண்டல்ல 10,101 பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, அரண்டா பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, வேளாங்கா பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, கோயில் கோயிலார் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, இளம நாயகம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஸ்ரீ முகேஷ் சிறுவர் உரிமையாளர் சிமெண்ட் கடை உரிமையாளர் ஆலத்தூர் ரோடு ஊமச்சிக்குளம் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் மணப்படை சேர்ந்த முத்துப்பாண்டி அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பிக்க உள்ளார். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முகேஷ் உரிமையாளர் ஊமச்சிகுளா சிமெண்ட் கடை உரிமையாளர் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார். மேலும் விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 10,101 பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருப்பாலையை சேர்ந்த அமுதம் ஹோட்டல் உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருப்பாலை அமுதம் கோனார் ஹோட்டல் உரிமையாளர் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு பெறுவதற்கு மாடு களமிறக்கப்பட்டு 7 நிமிடங்கள் இருந்துவிட்டன. வீரர்களே, மாடு களமிறக்கப்பட்டு 7 நிமிடங்கள் நிறைவேற்றி விட்டன என்று பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறார்.
பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாலை வெளியேற்றல் PSR கன்ஸ்ட்ரக்ஷனுடைய உரிமையாளர் செல்வகுமார் பெரிய கருப்பன் சார்பாக 501, திருப்பாலை அமுதகுமார் ஹோட்டல் சார்பாக 501, ஸ்ரீ முருகேஷ் பிரதர்ஸ் சிமெண்ட் கடை சார்பாக 1-2 501, தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் மணப்பட்டி ஆனந்த் முத்துப்பாண்டியன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை கட்டாயம் முடிந்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. வடமாடு ஆரம்பித்த நாள் முதலாய் அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற வடமாடு புகழ் அரிட்டாபட்டி இளம நாயகம் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா? மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டியா சிவகங்கை களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றன. காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? எங்க பாத்துருவா? வடமஞ்சுவிரட்டு ரொம்ப அமைதியா இருக்க. தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் வேலங்காபட்டி குருக்கோனார் மாநாட்டு கருப்பு காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காளையினை கட்டாயம் பிடித்தே தீருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே, வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற அரிட்டாபட்டி இளம நாயகர்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருப்பாலை கிராமுட்டு நண்பர்கள் சார்பாக We Karuvakur சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. ஒன்று ஊமச்சிகுளம் ஸ்ரீ மகேஷ் பிரதர்ஸ் சிமெண்ட் கடை சார்பாக 501, திருப்பாலை அமுதம் கோனார் ஹோட்டல் சார்பாக 501, தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் மணப்பட்டியைச் சேர்ந்த உயர்திரு முத்துப்பாண்டியன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிக்கப்பட்டவங்க. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மாரணி வெளியேற்ற PSR construction உரிமையாளர் செல்வகுமார் பெரிய கருப்பன் சார்பாக ஒன்றல்ல இரண்டு 501 சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 10,101 பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? அரட்டா வட்டியா வேலங்கா பட்டியா? எங்க பார்த்து ஜோர கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ அண்ணா அண்ணா உட்காந்துக்கிறேன். கேமரா சத்து பேர் உட்காந்துக்கிறேன். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்கள் சிறப்பானது. அப்ப வாழ ஒரு ஆளு, வாழ ஒரு ஆளு. காளையும் சிறந்த காளை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? அரிட்டாபட்டி இளமநாயகன் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றனர்.
இருக்கீங்க.